அல்ஹம்துலில்லாஹ் வஸ்ஸலாத்து வஸ்ஸலாம் அலா ரசூலிஹில் கரீம். புகழ் அனைத்தும் உலக மக்கள் அனைவரையும் படைத்த ஒரே இறைவனுக்கே உரித்தாகட்டும். சாந்தியும் சமாதானமும் உலக மக்கள் அனைவருக்கும் அருள் கொடையாக வந்துதித்த அண்ணல் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் மீதும், இந்த ஜும்மாவுடைய தொழுகையை தொழுது அல்லாஹ்வுடைய அருளை பெற வந்திருக்கக்கூடிய உங்கள் அனைவர் மீதும் உண்டாகட்டும். அன்பிற்குரிய சகோதரர்களே, இறைவன் நமக்கு தந்த ஒரு மிகப்பெரிய அருள் கொடை நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள். அல்லாஹு தாலா ஆதம் அலைஹிஸ்ஸலாம் முதல் பல நபிமார்களை அந்தந்த காலத்திற்கு தேவையானவற்றை மக்களுக்கு அறிவிப்பு செய்வதற்காக அனுப்பி வைத்தார். இந்த உலகம் தோன்றியதன் முதல் வந்த நபிமார்களுக்கெல்லாம் இறுதியாக நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களை இந்த உலகத்துக்கு தந்தான். நல்ல வேளை நாம் எல்லாம் முந்தைய நபிமார்களுடைய காலத்தில் பிறந்து இருந்ததை விட நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் காலத்திலே அல்லாஹ் நம்மை பிறக்க வைத்தான். இதற்காக நாம் அல்லாஹ்வுக்கு நன்றி செலுத்த வேண்டும். எல்லா நபிமார்களும் சமமானவர்கள் தான், யாரும் யாருக்கும் குறைந்தவர்கள் அல்ல. ஆனால் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் காலத்திலே பிறந்தவர்களுக்கு பல வகையிலே நன்மை உள்ளது. காரணம், நீண்ட காலம் இஸ்லாம், நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் காட்டிய இஸ்லாம் நீண்ட காலம் இருப்பதனால் இந்த மார்க்கத்தை எளிமையாக ஆக்கினான். முந்தைய மார்க்கத்துல தொழுகை என்பது அதிகம் நேரம், அதிகம் ரக்காத்துகள், நோன்பு என்பது அதிகம் நாட்கள், அதிக நேரம், ஜக்காத் என்பது அவர்களுக்கெல்லாம் 10%, நமக்கு எவ்வளவு? 2.5%. அப்ப அல்லாஹ் இந்த சமுதாயத்தை மார்க்கத்தை ஈஸியாக்கிட்டான், எல்லா விஷயங்களிலும் ஈஸியாக்கிட்டான். இதுதான் ரொம்ப முக்கியம். இது நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் பிறந்த மாதம் என்று சொல்வார்கள், ரபீஉல் அவ்வல் மாதம். அவருடைய உம்மத்தாக நாம் வந்ததுக்கு நாம் அல்லாஹ்வுக்கு மிகப்பெரிய நன்றி செலுத்தணும். இவ்வளவு பெரிய விஷயம், எல்லாவற்றையும் ஈஸியாக்கிட்டான் அல்லாஹ் இந்த சமுதாயத்துல. முந்தைய சமுதாயத்துக்கு தடுத்து வைத்திருந்தவையெல்லாம் நமக்கு ஹலாலாக ஆக்கியிருக்கிறான். அவர்களுக்கு சில தவறான விஷயங்களை ஹலாலாக்கியதை நமக்கு தூய்மையான வகையில நமக்கு தந்திருக்கான். அந்த காலத்துல ஒரு காலகட்டத்துல அந்த மக்களுக்கு பானம் அருந்துவது தேவையாக இருந்திருக்கலாம். அப்பொழுது அந்த சட்டம் எல்லாம் இல்லை. இப்பொழுது அது இந்த மனித குலத்துக்கு தவறானது என்று நினைத்துத்தான் என்னவோ இதை ஹராமாக்கி இருக்கிறார். இப்படி ஒவ்வொரு விஷயத்திலும் நாம் சொல்லிக்கொண்டே போகலாம். முந்தைய காலத்திலே திருமணம் ஆகாமல் வாழ முடியும் என்று ஒரு சூழல் இருந்தது. ஆனால் திருமணத்தை இங்கே நபி வழியாக அல்லாஹு தாலா நமக்கு தந்திருக்கிறான். லா ரஹபானியத்து ஃபில் இஸ்லாம், நபி ஸல்லல்லாஹு இஸ்லாத்துல துறவரம் இல்லை. முந்தைய மார்க்கத்துல துறவரம் இருந்தது. ஈசா அலைஹிஸ்ஸலாமே திருமணம் செய்யல, எலியா அலைஹிஸ்ஸலாம் திருமணம் செய்யல, இப்படி பல நபிமார்கள் அவர்களே திருமணம் செய்யல. நம்ம வாழ்க்கையை நேராக்குவதற்கு அதை நமக்கு ஒரு மறைமுக கடமையாக அல்லாஹ் நமக்கு தந்திருக்கிறான். அப்ப நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லமுடைய உம்மத்தாக இருப்பதற்கு நாமெல்லாம் கொடுத்து வைத்தவர்கள். இவ்வளவு ஒரு எளிதான மார்க்கத்தை தந்தது மட்டுமல்லாமல் இந்த மார்க்கத்துக்கு அதிகமான மன்னிப்பை நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் மூலம் நாம் பெற்றிருக்கிறோம். கடமைகளை எளிமையாக பெற்றிருக்கிறோம். இப்படி இருந்தும் கூட இந்த மக்கள் அடிப்படை இஸ்லாத்தை பின்பற்றவில்லை. அல்லாஹ் குர்ஆன்ல சொல்றான், இத்தகுல்லா மஸ்ததாத்து, உங்களுக்கு எவ்வளவு முடியுமோ அந்த அளவு கடமையாற்றுங்கள். இது முந்தைய சமுதாயத்துக்கு கிடையாது. கடமைனா கடமை. நமக்கு அல்லாஹ் என்ன சொல்லியிருக்கான்? உங்களுக்கு எவ்வளவு முடியுமோ, 100 ரூபாய் இருந்தா 100 ரூபா கொடுங்க, 1000 ரூபாய் இருந்தா 1000 ரூபா கொடுங்க, அதிகமாக இருந்தா. அப்ப நமக்கு வந்து அல்லாஹ் தாலா ஒரு அருள் கொடை. அதனாலதான் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களை ரஹ்மத்துல் லில் ஆலமீன் என்று சொல்றோம். ஆக நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவருடைய நினைவுகளை நாம் போற்ற வேண்டும், அவர்களை பற்றி பேச வேண்டும். அதே நேரத்திலே இவையெல்லாம் மிக முக்கியமா என்றால் இல்லை. எது மிக முக்கியம்? அவர்களை போற்றி பாடுவதோ புகழ்வதோ ஓரளவுக்கு முக்கியம்தான். அதை நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களை விரும்பவில்லை. என்ன நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் விரும்பினார்கள்? லிம தகுலூன மாலா தஃஅலூன், ஏன் நீங்கள் செய்யாதவற்றை பேசுகிறீர்கள்? பயான் பண்றாங்க. இப்ப நான் பயான் பண்ணேன்னா நான் சொல்றதை செய்யணும். சொன்னா தான் அந்த பயானுக்கு வேல்யூ. நான் வெறும் பயான் பண்றேன், வட்டி அல்லாஹ் ஒழிக்க சொல்லியிருக்கான், எம் ஹக்குல்லா ரிபா யுர்பி சதகா, அல்லாஹ் தாலா குர்ஆன்ல வந்து சொல்றான், வட்டியை நான் அழிக்கின்றேன், தர்மத்தை பெருக்குகின்றேன் அல்லாஹ் சொல்றான். அதை செய்யாம நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் போற்றுவதோ அல்லாஹ்வை பாராட்டுவதோ அல்லாஹ்வுக்கு நன்றி செலுத்துவதோ எப்படி நியாயமா இருக்க முடியும்? அப்ப எது நியாயம்? நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களை போற்றுவது என்பது வேறு. நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் என்ன செய்தார்களோ அதை நாம் செய்ய வேண்டும், போற்றவும் வேண்டும். அதை விட மிக முக்கியமானது எது என்பதுதான் நாம் பார்க்கணும். நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் என்ன செய்தார்கள் அதை நாம் செய்ய வேண்டும். தன் மஸ்ஜிதிலே நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் என்ன செய்தார்கள், தன் மனைவி மக்களோடு இருக்கும்போது என்ன செய்தார்கள், தோழர்களோடு இருக்கும்போது என்ன செய்தார்கள், பிற மக்களோடு எப்படி நடந்தார்கள். அதே ஊரிலே யூதர்கள் இருந்தார்கள், அதே ஊரிலே கிறிஸ்தவர்கள் இருந்தார்கள், அதே ஊரிலே இறைவனே மறுக்கக்கூடியவர்கள் இருந்தார்கள். இப்படி எல்லாரும் இருந்துதான் அந்த நகரத்துல நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் ஒரு அருமையான திட்டங்களை கொண்டு வந்து கொடுத்தார்கள். இந்த மனித குலம் உய்வதற்கு அல்லாஹ் என்ன கட்டளையை சொன்னானோ குர்ஆனில அதை அப்படியே செயல்படுத்தினார்கள். அல்லாஹ் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களை பார்த்து என்ன சொன்னா, ஃபதக்கிர் இன் நஃபாத்தி திக்ரா. நீங்க பயான் பண்ணா, நீங்க பேசுனா அதுல பயன் இருக்கணும். சும்மா பயான் பண்றதுல அர்த்தம் இல்லை. யாருக்கு உத்தரவு? அல்லாஹ் யாருக்கு உத்தரவு போடுறான்? நம்முடைய கண்மணி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம், நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுக்கு உத்தரவு போடுறான். நீங்க பயான் பண்றீங்களா, பேசுறீங்களா, அது பயன் அளிக்க வேண்டும். அப்ப பயன் அளிக்கலைன்னு சொன்னா, ஒப்புக்கு பேசுனா, செய்யாம பேசுனா, பாழும் நரகத்துல கொண்டு போய் நம்மள அல்லாஹ் இறக்கி விடுவான். இப்ப பேசாம எவ்வளவு பேர் இருக்காங்க, அவங்க பரவாயில்லை. அடுத்தவங்களுக்கு உபதேசம் பண்ணிட்டு ஊருக்கு உபதேசம் அப்படிங்கிற ஒரு நிலையில இருக்கக்கூடியவர்களை அல்லாஹ் விரும்பவில்லை, நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் விரும்பவில்லை. அப்போ ஒரு காரியத்தையாவது எடுத்து நாம் செய்யால் அல்லாஹ்வுடைய அருள் நமக்கு கிடைக்கும், நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் ஷஃபாத்து கிடைக்கும், அவருடைய ரெக்கமெண்டேஷன் நமக்கு கிடைக்கும். வெறுமனே நான் முஸ்லீம்கிற பேர்ல இருந்து நான் எது செய்தாலும் அதனால் பலன் இல்லை. அன்பு சகோதரர்களே, அல்லாஹ் தாலா கூறுகிறான்ல, இத்தகுல்லா ஹக்க துகாத்திஹி வலா தமூதுன்ன இல்லா வ அன்தும் முஸ்லிமூன். என்ன அர்த்தம்? அல்லாஹ்விற்கு அஞ்சுங்கள், அல்லாஹ்விற்கு கடமையாற்றுங்கள். அல்லாஹ் உங்களுக்கு எவ்வாறு கடமையாற்ற வேண்டும் என்று சொன்னானோ அவ்வாறு ஆற்றுங்கள். இப்ப ஜும்மாவுடைய தொழுகை 2 ரக்காத், 4 ரக்காத் தொழுதா நல்லதுதான். யாராவது ஜும்மாவை 4 ரக்காத் தொழுகிறான்னு வச்சுக்கோ, ஜும்மால அஜர்த்து 2 நேரம் 2 ரக்காத் தொழு முடிச்சோன்னே இன்னொரு ரக்காத் எந்திரிச்சு தொழுதாருன்னா அவருடைய தொழுகையுடைய நிலைமை என்ன? மக்ரிப் தொழுகை 3 ரக்காத். ஒருத்தர் எதுக்கு 3ஆ தொழுகணும், 4ஆ தொழுவோமே, நல்லதுதானே, அல்லாஹ் சந்தோஷப்படுவானே அப்படின்னு நினைச்சா அது சரியா இருக்குமா? இருக்காது. சரி, நோன்பு வைக்கிறோம், நோன்பு மாதத்துல 30 நாள் வைக்கிறோம், அது ஒரு 40 நாளா வச்சா அல்லாஹ் சந்தோஷப்படுவான்னா? சந்தோஷப்பட மாட்டான். பெருநாள் அன்னைக்கு கூட நோன்பு வைக்க கூடாது. அப்ப நோன்பு இப்படித்தான் வைக்கணும்னு அல்லாஹ் சொல்லியிருக்கான். ஒரு மனிதர் ரமலான்ல நோன்பு வைக்கல, ஆனா ரபீல் அவல்லையும் ரபீல் ஆஹிரையும் நோன்பு வைக்கிறார். 2 மாசம் வைக்கிறார். ஒரு மாசத்தை விட 2 மாசம் பெருசா சிறுசா? நம்ம கண்ணுக்கு எப்படி தெரியும்? பெருசா தெரியும். 30 நாள் நோன்பு வைக்கிறதுக்கு பதிலா 60 நாள் நோன்பு வைக்கிறோமே, எவ்வளவு நாள்? 60 நாள். அல்லாஹ் சந்தோஷப்படுவான், அவனுக்காக நோன்பு வைக்கிறோம், காலையில பகல் முழுக்க சாப்பிடாம இருக்கோம். இப்ப இந்த ரமலான் நோன்புங்கிறது கூடுமா?
கூடாது. யோசிச்சு பாருங்க. ரமலான் மாசத்துல வச்சாதான் அது ரமலான் நோன்பு, அது மட்டும்தான் ஃபர்லு. வேற நீங்க எப்ப வச்சாலும் எத்தனை வச்சாலும் அது ஃபர்ல் ஆகாது. இதே மாதிரி ஹஜ்ஜு, ஒருத்தர் ஹஜ்ஜு மாதத்துல அரஃபா தினத்துல போய் அங்க இருந்தாலும் அதுக்கு பேர் ஹஜ். அப்படி இல்லைன்னு சொன்னா அது எப்படி ஹஜ் ஆகும்? அந்த அரஃபா நாள்ல போய் ஹஜ்ஜில் இருந்தா அல் ஹஜ் அப்படின்னா என்ன? அல் அரஃபா. மற்ற நாள் அடுத்த மாசத்துல போய் ஒரு 10 நாள் அரஃபால தங்குறாரு. ஒரு நாள் ஒரு மணி நேரம் தங்குறதுக்கு பதிலா ஒரு 10 நாள் அரஃபால தங்கினா அது ஏற்றுக்கொள்ளப்படுமா? ஏற்றுக்கொள்ளப்படாது.